ஐயா படம் படம்.
மொழி உரிமை போராளி கலைஞர், அனைத்து ஜாதியினரை அத்தராக்கிய கலைஞர், பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கிய கலைஞர், கைரிக்ஷாவை ஒழித்த கலைஞர், அனைத்து ஜாதியினரை அத்தராக்கிய கலைஞர், திராவிட இனத்தின் அரசியல் முகம் கலைஞர், டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர்.
சார் சார் கொஞ்சம் முன்னாடி வாங்க சார். ஐயா கொஞ்சம் பின்னாடி வாங்க.
இருட்டு இருட்டு. அப்படி இருக்கு.
இருங்க இருங்க.
ஆண்டு நிறைவு செய்கின்ற நேரத்தில் எந்த மானமிகு சுயமரியாதைக்காரர் என்பதிலே அவர் பெருமையுற்றாரோ அந்த சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு தொடங்குகிறது. திராவிடர், திராவிடத்தின் பெருமை என்பதை கலைஞர் அவர்கள் எப்போதும் மறக்காமல் ஒவ்வொரு நாளும் முரசொலியிலே முழங்கிக் கொண்டிருந்தவராவார். காதலியர்கள் பேசுகின்ற நேரத்திலே கூட மிக தெளிவாக காதலிலே கடமையிலே களம்போகும் பேச்சு, கணவனுக்கும் மனைவிக்கும் திராவிடமே மூச்சு என்பதையே முத்தாய்ப்பாக தன்னுடைய முரசொலியிலே முகப்பிலே போட்டிருந்தவர். அப்படிப்பட்ட கலைஞர் அவர்களுடைய இந்த நூற்றாண்டு நிறைவு சுயமரியாதை இயக்கத்தினுடைய தந்தை பெரியார் அவர்கள் உருவாக்கிய அந்த சிறப்பான சுயமரியாதை இயக்கம் எத்தனை எத்தனை நூற்றாண்டு நாயகர்களை தந்திருக்கிறது, எத்தனை சிறப்பான ஒரு சுயமரியாதை கூடமாக ஒரு பாசறையாக அது ஆகியிருக்கிறது என்பதற்கு கலைஞரின் சகாப்தமும் சரித்திர சாதனைகளும் மிக தெளிவாக விளக்கக்கூடியது. எனவே கலைஞர் என்பவர் தனி மனிதர் அல்ல, அவர் ஒரு தந்தை பெரியாரின் தத்துவத்தின் மறுவடிவம், செயலாக்கம். எனவே கலைஞர் வாழ்கிறார், மறையவில்லை, நிறைந்திருக்கிறார். உலகம் முழுவதும் கலைஞருடைய பணியினாலே உலகத் தமிழர்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள், மனித போராளிகள் உரிமை பெற்றிருக்கிறார்கள். எல்லா நாட்டிலும் இருக்கக்கூடிய தத்துவங்கள் சுயமரியாதை சுடரொளியாக இன்று சுடர்விட்டு பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. இதுதான் இன்றைய செய்தி. எவ்வளவு சவால்கள் வந்தாலும், எதிர்நீச்சல்கள் வந்தாலும், எத்தகைய எதிர்ப்புகள் வந்தாலும் அவைகளையெல்லாம் ஏற்று வெற்றிகரமாக வெளியே வருவோம் என்பதற்கு கலைஞர் நல்ல பாடம். அந்த பாடத்தை படிப்போம், பயன்பெறுவோம். வாழ்க கலைஞர்.
ஐயா, நாளைக்கு வந்து தேர்தல் முடிவுகள் வர இருக்கு. எந்த அளவுக்கு சாதகமா இருக்கு?
மக்களுடைய எண்ணம் ஆட்சி மாற்றம் வேண்டும் என்பதை மிக தெளிவாக உணர்ந்த காரணத்தால் தான் கடைசி நேரம் வரையிலே இழுத்து பார்க்கலாம் என்பதற்கு திட்டமிடுகிறார்கள். கருத்து திணிப்புகளை திட்டமிட்டே ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். எந்த கருத்து திணிப்பாக இருந்தாலும் அது ஏடுகளிலே வருமே தவிர மக்கள் உள்ளங்களிலே பிரதிபலிக்காது. மக்கள் உள்ளத்தின் பிரதிபலிப்பு நாளை இந்த நேரத்திலிருந்து தொடங்கி நாட்டுக்கு சிறப்பாக இருக்கும். எனவே இருள் நீங்கும் உதய சூரியன் மட்டுமல்ல, அது ஒளி வீசும் சூரியனாக வரக்கூடிய வாய்ப்பு இந்தியா முழுவதும் கிடைக்கும் என்று நம்புவோம். வெற்றி நமக்கு.
நன்றி.